அனைவருக்கும் வணக்கம்ங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து நல்ல குணத்தில் இருக்கக்கூடிய தரமான காங்கேயம் மயிலை சினை மாடுங்க. சினை வந்து 7 to 8 மாதம்ங்க. கறவைக்கு வந்து கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு காலையில் 2 சாயங்காலம் 2 கறக்கும். மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டதுங்க. நல்ல ஷோ குவாலிட்டியான முக அமைப்பு, நல்ல குணவனம், பொறுமையான மாடுங்க. முதல் முறை வாங்கணும்னு நினைக்கிறவங்க காங்கேயம் மாடு ஏற்கனவே ஒரு மாடு கறவையில் இருக்குது. அந்த மாடு பால் வற்றும் போது நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியான மாடாக குணத்தில் இருக்கிற மாதிரி தங்கமான மாடாக வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 46,000 ரூபாய்ங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா கண்ணபுரம் தேர் திருவிழாவிலேருந்து நம்ம வாங்கிட்டு வந்தோம்ங்க. அப்போ வந்து ஒரு 4.5 மாதம் சினை இருந்ததுங்க. சினை உறுதி பண்ணி வாங்கிட்டு வந்தோம். இப்போ நம்மகிட்ட வந்து 7 to 8 மாதம் சினைங்க நம்மகிட்ட தான் இருக்குதுங்க. தவிடு தண்ணி அருமையாக எடுத்துக்கோங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். அவ்வளோ ஒரு பொறுமையான மாடு. காங்கை மாடு வேணும், ஈத்து மாடாக இருக்கணும், இளம் மாடாக இருக்கணும், கால் அணைக்காமல் இருக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கணும், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 46,000 ரூபாய்ங்க. காங்கைங்கன்று போடுங்க. 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. இந்த உத்தரவாதம் உண்டுங்க. இதில் மாற்றம் இருந்ததுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வேறு மாடு மாற்றி கொடுக்கப்படுங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோங்க. 2 விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று வந்து ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ட்ரை தீவனம். இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா 45 கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு 100 to 150 kilometre வரைக்கும் டெலிவரி வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோம். 6 பொருட்கள் கலந்த ஈரப்பதமிக்க தீவனம் 30 நாட்கள் கெடாமல் இருக்கும், 570ங்க. 18 பொருட்கள் கலந்த 90 நாட்கள் கெடாமல் இருக்கக்கூடிய ட்ரை தீவனம் 1100ங்க. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஒரு மூட்டை கூட நீங்கள் சாம்பிள் எடுத்து பார்க்கலாம். மாதத்துக்கு 3 முறை வந்து பார்த்திங்கன்னா சுழற்சி முறையில் நம்ம வாகனங்கள் தொடர்ந்து வந்துட்டுருக்குதுங்க. ஈரோடு மாவட்டம், கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், கரூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், சேலம் மாவட்டத்தில் சில பகுதிகள் என நம்ம ஊர்லேருந்து சுற்றளவுக்கு டெலிவரி வந்து நம்ம மாதத்துக்கு 3 தடவை கொடுக்குறோம். ஒரு முறை சாம்பிள் எடுத்து நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாமுங்க. வீடியோ பதிவில் அடுத்த பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து கிர் மாடுங்க. 9 மாதம் சினைங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 9 லிட்டர் பால் கறக்குங்க. மாடு வண்டி ஏறுதாட்டு இருக்குங்க. நல்ல பெரும் மாடுங்க. அகலத்துலேயும் சரி, நீள உயரத்துலேயும் சரி தெளிவான மாடு. ஈத்து மூணாம் ஈத்து, சினை 9 மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு 5 4 9 லிட்டர் பால் கறக்கும்.
கன்று போடுறதுக்கு 15 நாள் டைம் இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 64,000 ரூபாய்ங்க. லோக்கல்லேயே இருந்த மாடுங்க. ஒரு 20 கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ளேயே இருந்த மாடு. பிறந்ததுலேருந்து ஒரே கட்டுத்தரையில் இருந்தது. நம்ம வீட்டுக்கு வந்திருக்குதுங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். ரொம்ப சாதுவாக இருக்குங்க. ஈத்து மூணாம் ஈத்து, சினை 9 மாதம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மடிக்கூச்சம் உடல் கூச்சம் கிடையாது. விற்பனை விலை 64,000ங்க. நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாமுங்க. மாடு சினையே இல்லைனாலும் சந்தை மதிப்பாக 40,000 ரூபாய்க்கு மேலே விற்குங்க. அந்தளவுக்கு உருவத்தில் பெரும் மாடுங்க. காலக்கண்ணோ கிடாரி கண்ணோ குறைஞ்சபட்சம் 10,000, அதிகபட்சம் 15,000 ரூபாய்க்கு விற்கலாம். மாடை இதே மாதிரி இளைக்காமல் நல்லா தெளிவாக வச்சுருந்தீங்கன்னா கண்ணு மாடுமே குறைஞ்சபட்சம் 50,000லேருந்து 55,000 ரூபா பணமாகி போயிருங்க. என்ன பால் நம்ம கறக்கிறோமோ நம்ம தேவை போக வெளியே கொடுத்தோம்னா அதில் ஒரு வருமானம் பண்ணிக்கலாமுங்க. நஷ்டங்கிறது கண்டிப்பாக வராது. தெளிவான மாடு, மூணா நீத்து மாடு, நல்ல குவாலிட்டியான மாடு, கால் அணைக்காத மாடு, சுழி சுத்தமாக இருக்குங்க. விற்பனை விலை 64,000ங்க. நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு திருப்தியாக இருந்தால் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டாம் நீத்துங்க. பல் வந்து 6 பல்லிருந்து கடை பல்லுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா 7 to 8 மாதமுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தலைச்சனில் 2 1.5 கறந்துருக்குதுங்க. இந்த ஈத்து வந்து 2 2 எதிர்பார்க்கலாமுங்க. இந்த மாடும் நம்ம வாங்கி ஒரு 2.5 மாதம் ஆயிடுச்சுங்க. நம்ம பக்குவமாக நம்மகிட்ட தான் இருக்குதுங்க. வந்த அன்னைக்கு உடசலாக இருந்தது. குடல் புழு நீக்கம் பண்ணதுலேருந்து தோலூசி போட்டதுலேருந்து பார்த்திங்கன்னா மாடு கொஞ்சம் கொஞ்சமாக தெளிய ஆரம்பிச்சிருச்சுங்க. 2 நேரம் தவிடு அருமையாக குடிக்குங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. இளம் மாடு, பயிர் கொம்பு, நல்ல குணவனம், 7 to 8 மாதம் செனை. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 46,000 ரூபாய்ங்க. இளம் சினை மாடுகள், அதாவது ஒரு 7 to 8 மாதம் சினையில் ஏற்கனவே ஒரு மாடு கறவையில் இருக்குது. அந்த மாடு பால் வற்றும் போது இன்னொரு மாடு கறவைக்கு வர்ற மாதிரியும், கால் அணைக்காத மாடாகவும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரியும், ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். விலை 46,000ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து மயிலை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. கன்று போடுறதுக்கு 20 நாள் டைம் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு 2 + 2 4 லிட்டர் கறக்குங்க. சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 39,000 ரூபாய்ங்க. மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லை. ரொம்ப பொறுமையான மாடு. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். ஈத்து மூணாம் ஈத்து, சினை 9 மாதம், பல் இப்போ தான் சேர்ந்துருக்குதுங்க. கன்று போட 20 நாள் டைம் இருக்குது. கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். பாலோட அளவீடு காலையில் 2 சாயங்காலம் 2 வரைக்கும் வரும். குறைஞ்சபட்சம் 2 1.5 கறக்கும். கறந்துட்டு விற்றீங்கனாலும் நஷ்டம் போகாது. சினை மாட்டினுடைய விற்பனை விலை 39,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்டணுங்கிறது இல்லைங்க. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாம். ஒவ்வொரு பதிவும் 2 நிமிட பதிவாக தான் இருக்குங்க. அந்த 2 நிமிஷத்தில் மாடோ கண்ணோ அதை பற்றின முழுமையான விளக்கம் நம்ம சொல்கிறோம். வாங்குறவங்க பதிவையும் பதிவுக்கான விளக்கத்தையும் 1க்கு 2 தடவை தெளிவாக கேட்டுட்டு உங்களுக்கு இந்த மாடு வந்து ஒத்து வருமாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிட்டுமே வேண்டான்னா அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரத்தில் எங்களுக்கு தகவல் சொல்லுங்கள். அப்போ தான் அந்த மாடோ கண்ணோ வேறு ஒருவருக்கு நாங்கள் மீண்டும் மறு விற்பனை செய்ய முடியுங்க. நீங்கள் காலதாமதமாக ஒரு விஷயம் சொன்னீங்கன்னா நல்ல மாடுகளை கூட மீண்டும் மறுபதிவை போட்டு விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுருது. முடிவு பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு வேண்டாம்னாலும் உடனே சொல்லி அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கோங்க. வெளியூர்லேயும் வெளிநாடுகளில் இருக்கிறவங்க உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு இந்த மாடு தேவை இருக்குமா, நம்ம தேவை பூர்த்தி பண்ணுமாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து தஞ்சாவூர் குட்டை மாடுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா 7 to 8 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 3 லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்கும். லோக்கலில் இருந்த மாடுங்க. ரெண்டாம் ஈத்தே தஞ்சாவூர்லேருந்து இங்கே வந்து ஒரு ஈத்து தெளிவாக கறந்து இங்கே லோக்கலில் வந்து வச்சிருந்து சினையாகி மீண்டும் நம்மகிட்ட விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. 7 to 8 மாதம் செனை, ஈத்து மூணாம் ஈத்து, பல்லு கடைமுளைப்பு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். ஒரு நாளைக்கு 3 லிட்டருக்கு குறைவு இல்லாமல் கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். சுழி சுத்தமான மாடு, யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. உயரம் வந்து பார்த்திங்கன்னா 4 அடி உயரம் இருக்குங்க. தஞ்சாவூர் குட்டை வீட்டுக்கு அடக்கமாக அழகாக ஒரு நல்ல மாடாக தெளிவாக வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 26,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்டணுங்கிறது இல்லை. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க.
இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. மூணாவது ஈத்துங்க. தஞ்சாவூர் குட்டையும் ராத்தியும் கிராஸுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா காளை கன்றுங்க. கன்று போட்டு கன்று வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கன்று காளைக்கன்று. கன்று போட்டு 15 நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு 4 லிட்டர் பால் கறந்துக்கலாமுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். ரொம்ப பொறுமையான மாடுங்க. முதல் முறை வாங்குறவங்க ஒரு குட்டை மாடு பால் தேவைக்காக கால் அணைக்காமல் சுழி சுத்தமாக ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரியும் வீட்டு தேவை பாலை பூர்த்தி பண்ணுற மாதிரியும் வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. காங்கேயம் மாடுகள் எப்படி கறக்குதோ அதே மாதிரியான கறவையில் தான் இருக்குங்க. அதற்கும் இதற்குமான விலை தான் நம்ம சொல்கிறதுங்க. ஏன்னா அது ஒரு 45லேருந்து ஒரு 55 ரூபா போடுறோம் அப்படின்னோம்னா இது ஒரு 40 ரூபாய்க்கு உள் விலையில் நம்ம வாங்கிக்கலாம். கறந்துட்டு விற்றாலும் நஷ்டம் போகாமல் இருக்கும். பாலும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அடர்த்தியாக இருக்கிறதுனால நிறைய பேர் குட்டை மாட்டு பாலை விரும்புகிறாங்க. அதனால் எதுவுமே வந்து காங்கேயம் தான் வந்து ரொம்ப நல்லது, குட்டை தான் வந்து ரொம்ப நல்லது அப்படிங்கிறது இல்லைங்க. நாட்டு மாடுன்னு ஒன்று இருக்கிறதே ரொம்ப நல்லது. நாட்டு மாட்டு பால் எது வேணாலும் நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். நம்மளுடைய பொருளாதாரம் தேவை என்னவோ அந்த தேவைக்குள்ளே எந்த மாடு நம்மளோட எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணுதோ அந்த நாட்டு மாடுகளை நம்ம தேர்வு பண்ணி வச்சுக்கலாமுங்க. தெளிவான மாடு. கன்று வந்து பார்த்திங்கன்னா காளை கன்று, கால் அணைக்க வேண்டாம். கன்று மாட்டோட விலை 38,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பாட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க.
இந்த பதிவில் நீங்கள் பார்க்குறது ஒரு விழிப்புணர்வுக்கான ஒரு பதிவுங்க. கடந்த ஒரு 3 மாதங்களுக்கு முன்னாடி கண்ணபுரம் தேர் திருவிழாவில் நடைபெற்ற ஒரு குழந்தைகளினுடைய உரையாடல் நிகழ்ச்சி தான் நீங்கள் பார்க்குறீங்க. அதாவது பள்ளிகளில் இருக்கிற குழந்தைகளுக்கு சம்மர் கேம்ப் அப்படிங்கிறது வந்து கோடை காலத்தில் வந்து அரேஞ்ச் பண்ணுறாங்க. அதில் நம்ம பகுதிகளில் இருக்கிற ஒரு பள்ளி அகஸ்தியா பள்ளிங்க. அதாவது ஈரோடு மாவட்டம் அரச்சலூர்லேருந்து சென்னிமலை போகிற வழியில் இருக்கிற அகஸ்தியா ஸ்கூல்லேருந்து குழந்தைகளை சம்மர் கேம்புக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், நாட்டு மாடுகளையும் நாட்டு மாடுகள் பற்றின சந்தேகங்களையும் கேட்டு அவங்க தெளிவுபடுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பதிவில் அங்கிருந்து பள்ளியிலேருந்து வாகனத்தின் மூலியமாக இங்கே கொண்டு வந்து நாட்டு மாடுகள் எல்லாத்தையும் காட்டி அவங்களுக்கான சந்தேகங்கள்லாம் கிளாரிஃபை பண்ணுறதுக்காக வந்த பதிவு தான் நம்ம போடுறோங்க. நம்மளும் வந்து நம்ம குழந்தைகளை நம்மளுடைய பாரம்பரியத்தை நோக்கி அவங்கள வந்து கூட்டிகிட்டு போகணுங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவசாயம் சார்ந்த தொழில்கள் இதை நம்பித்தான் நம்மளுடைய எக்கனாமி வந்து அதிகப்படியாக இருக்குதுங்க. நம்ம வந்து எல்லாருமே வந்து பெரும்பாலும் விவசாயத்தை நம்பித்தான் நம்மளுடைய வாழ்வாதாரத்தை வந்து கடத்திட்டு வர்றோம். அப்போது நம்ம குழந்தைகளுக்கு விவசாயம்னா என்ன, விவசாயம் சார்ந்த கால்நடைகள் வளர்ப்பு, கால்நடைகளை வந்து அதில் என்னென்ன மாதிரியான மாடுகள் இருக்குது இப்படிங்கிறது ஒரு முறையாவது அவங்க தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றுங்க. அதனால் உங்களுக்கு வாய்ப்புகள் கிடச்சிதுன்னா அருகில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி கால்நடை சந்தைகள், கால்நடை திருவிழாக்களுக்கு உங்களுடைய குழந்தைகளை நேரடியாகவும் அழைச்சிட்டு போகலாம். இல்லை பள்ளிகளில் நம்ம இதை சொல்லியும் நம்ம அழைச்சிட்டு போக முடியுங்க. இது ஒரு விழிப்புணர்வுக்காக பதிவு செய்யப்பட்ட ஒரு இதுதானுங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு நிறைய சந்தேகம், நாட்டு மாடுனா என்ன, சிந்து மாடுனா என்ன, A1 பால்னா என்ன, A2 பால்னா என்ன, எப்படி ஒரு மாட்டை கையாளணும் அப்படிங்கிற விவரங்கள் எல்லாம் அவங்கள வந்து நேரில் கூட்டிகிட்டு வந்து பள்ளியினுடைய ஆசிரியர்களோட துணையோடு கூட்டிகிட்டு வந்து அவங்களுடைய சந்தேகங்கள்லாம் கேட்டு தெளிவுபடுத்தினாங்க. அதற்கு வந்து பதிவாக போடணும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம வந்து இதில் கொண்டு வந்திருக்கிறோம். உங்களால் முடிஞ்சுன்னா உங்கள் குழந்தைகளை அருகில் இருக்கக்கூடிய சந்தைகளுக்கோ இல்லை திருவிழாக்களுக்கோ கூட்டிகிட்டு போங்க. நம்ம நாட்டு மாட்டை பற்றி ஒரு விளக்கத்தை அவங்களுக்கு கொடுங்க. பள்ளிகள்லேயும் வாய்ப்புகள் கிடைக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி குழந்தைகளை கூட்டிகிட்டு போய் காட்டணும்னா அவங்களுக்கு அது மேலே இருக்கிற ஒரு பயம் போகும், ஒரு ஈர்ப்பு உருவாகுங்க. அடுத்த கட்ட அவங்களுக்கு வந்து மனசுக்குள்ளே நம்மளுடைய பாரம்பரியம்னா என்ன, நாட்டு மாடுகள்னால் என்ன அப்படிங்கிறது நேரில் பார்க்கும்போது இன்னும் ஆழமாக பதியுங்க. நன்றி, வணக்கம்ங்க.